இணைகிறதுக்கு முன்னாடியே இணைக்கு முன்னாடியே மூவாயிரம் பேர் மூவாயிரம் பேர் சேர்ந்த பிறகுதானே அப்படி சொல்லிடுவாங்களா மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் பாருங்க திமுகவும் கேட்டு நாங்க தான் வணக்கம் அதான் அவரு சொல்லல சொல்ல அண்ணாவையும் அவங்க தலைவர் தெருநாள் என்னை நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே சொல்லிருக்காரு எங்க ஊர் பேருக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியன்மையை கூட்டிட்டு போயிட்டார் மணியம்மையை திருமணம் செஞ்சார் அதுலேருந்து அண்ணா வெளியில் வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் தீமுகாரணம் ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசுனதில்லை நாங்கள் ஒரு துளி கூட பேசிடல அப்போ அவர் சொல்கிறது யார சொல்றாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றேன் என்னன்னு சொன்னார் என்னன்னு சொன்னாரா இல்லை அவங்க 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 பிற அண்ணாவையும் கலைஞர் மணி அவர்கள் என்ன பேசியிருக்கிறாரு அதான் நான் வரவேற்கிறேன் பிரபாகரன் பிள்ளையில வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்ப அவர் லட்சியத்துக்காக நிக்கிற நாங்கள்லாம் ரத்த உறவு உங்க உங்களுக்கு வேற ஏதாவது கண்டிப்பா அந்த கார்த்திக் மனம் ஒரு நாம் இருக்கு நாம சொல்ல முடியல இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்க உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க நான் பரவாயில்லை சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்தி ஒருத்தர் பத்து நிமிஷம் ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எதை நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்ப எதாவது நம்புறிய நம்பரிய இல்ல போயிட்டே இருங்க வேற ஏதாவது இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா இதுல நான் பி இல்ல இல்ல நான் பி டீம் ஏ டீம் ஏ டீம் டீம் நான் பி டீம் ஆகிட்டேன் பிஜேபி பிடி ஏ டீம் வந்து திமுக பி டீம் நாங்க வேற ஏதாவது கேள்விட்டா யாருக்கு யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் நானும் தண்டிக்கவே இல்லைங்கிறேனப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இந்த அந்த கொஸ்டின் இல்லை அந்த பேசிக்கிற கொஸ்டின் யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு அதுக்கான தேவையும் மட்டும் அவச்சி இருக்கு அது தேவை தேவைன்னா தானே செய்யணும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க நானே இல்லைங்கிறப்ப என்னோட வந்திக்கவே இல்லைங்கிற திருப்பி திருப்பி முடிஞ்சில பிரச்சனை பிறகாத ஜாக்கெட் துப்பாக்கி ஏன்ட்டிங்க துப்பாக்கி வெடிகுண்ட ஏன் இருக்கீங்க அதையும் சேர்த்து வளக்கூட சொல்லுங்க ஆ நீங்கள் கட்டையை பார்த்தாமங்க அதை பார்க்காம இங்கே முடியும் அண்ணே நீங்க கவனிச்சு பாருங்க வேற ஏதாவது இல்ல நானே பெரிய பவுன்சர் தான் இல்ல யாராவது கேக்குறது இல்லை சண்டை போட்டு காட்ணுமா இல்ல தம்பி வேறதா चलेंगे ரெட்டி ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணில் என் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற வரை நான் அன்னைக்கும் சொன்னதான் அதே நேரத்தில் சொன்னேன் நீ ஒருபிடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாது இது தன்னடிச்சையாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதில் யாரும் சொன்ன கொண்டாட முடியாது பிஜேபி நிறுத்தியதுனா கொண்டு வந்தது யாரு திமுகவின் தீர்மானத்தில் அது அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏழை விடும்போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபி அமைச்சரை கேட்குறாங்களே நான் இத்தனை முறை ஏழை விடும்போது டெண்டர் விடும்போது போது வாய் வாய்ப்பு அப்ப உங்க எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னடிச்சியான கிளர்ச்சியான பேருக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கு வேற வரவேற்கிறேன் வரவேற்கிறேன் சந்திக்கிற்காக போயிருக்கேன் நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்து எரிஞ்சோம் கற்ப வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பார்க்குற எந்திரில்லை அதை அறுத்தறியணும் நீ சுதந்திரமாக இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காற்று வணங்குகிறவனை நம்புகிறவன் ஐயோச்சியன் அதெல்லாம் சொல்ல வந்து பேசணும் தமிழ் ஒரு சனியன் தமிழ் மொழியும் விட்டொழிங்கள் அது காட்டு பிராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுகிறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையாக பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் மிக்க மக்கள் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழித்தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் சீமான் பெரியாரை தீக்கிட்டார் பெரியாரை எளிதா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆன்மகம் சொல்லணும் எப்படி சொல்லணும் அந்த வந்து சொல்லணும் பெரியாரை கட்சி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான வீரமிக்க ஆண் மக்கள் அங்க வந்து பேசணும் அங்க பெரியார் அங்கு சொல்லி காஞ்சிபுரத்தை கேட்டு ஓட்டு கேட்டா பிண்ட செருப்பு வச்சு பிடிச்சிட்டு வேணும் ஒன்னு பேர் துப்பு இல்ல எதுக்கு உனக்கு பெரியாரு பெரியார் ஏத்தான கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்கு ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமே அதிமுக நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரியது ஆரிய பட கிடந்த பாண்டியன் நெடுஞ்செலியனின் வேற இந்த திருட்டு திராவிட படையை கட கல்லாயிரு நினைக்கிறேன் இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு எது எதுவும் நூற்றம்பது பேரை கூட்ட முடியலங்க என் மொத்த மகனை எழுத்து மொத்த பேரும் ரெண்டு நின்று என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து கண்டை போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு இன்னும் ஒருத்த பய ஏற்றி நிச்சயம் இல்லை ஒன்னால ஏற்கிறது இன்றைக்கி தொழில் சொல்லுங்க ஆறு தானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரிய பிராமணன் அவனே என் கூட்டி இங்க இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி தான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறியாது ரங்கராஜு பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு செக்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்குது ஏரி இருக்கு கொலை இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனால் பாண்டே தெக்கு வடக்கு முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வச்சு வேலை செய்யும் பாப்போம் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை குடிச்சு வந்த அவன் யார் சூத்திரனா இல்லை சத்திரியனா இல்லை ரைசியனா யாரு நீ சொல்கிற சோக்கால் கால் பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு போதில் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார் ஆரியார ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் வாங்க கிண்டி அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு அடிச்ச அடியில் செவில் திரும்பி எஸ்வி செயர் பின்னாடி நீ என்ன எழுதி வைக்கிற எஸ் விஞர் அப்பாவுக்கு எடுத்து பேர் வைக்கிற எழுதி வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வைக்கிற எங்கள் தாத்தா இருந்த தமிழ் தாத்தா ஊவிய சாமி நாயுடு பேரை வச்சு தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமார் கலைஞர் என்று மாற்றி வைச்ச பிறந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாட்சல் ஏற்படுத்தி எங்க ஒருத்தர் என் பாரதி அவன் பேரவை எழுதி எஸ்வி செய்கிற அப்பா பேர் வைக்கிறீங்க நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றிவிடும் என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்க அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணம் கூட உங்களுக்கு போட மாட்டேன் என்ன உளவு துற வச்சிருக்கீங்க அதிகாரிகளை மாத்துங்க நல்ல தரவே எடுத்து தவிர சொல்லுங்க எனக்கு அதுக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வெளியே வடி இரு செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்க வேற எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி நானு பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்க திராவிட குறியீடா இருக்கிறீங்க நாங்க எங்க தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுதி அதனுடைய முகம் முகவரி பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம் நீங்க தமிழை சனியின் காட்டு முறையை முடிக்கீங்க எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு நாள் எழுதுறது கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு உறவாகிறான் அப்ப ரெண்டு தானே மோதனும் தம்பி அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்ப திராவிட இளம் கேட்க வேண்டியதானே தமிழ் இளம்னு வந்துட்டு வருது நீங்க உங்க வசதிக்கு திராவிட திராவிடம் யாரு என் அண்ணன் எழுதிச்சரா அப்படி எழுதிச்சராரா எந்த இடத்துல எழுதிக்கிறாரு நீ யாராவது பேச்சுக்காத இப்ப அடிக்க அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் உதவி ஏன் அங்கே திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட கூறு பிடிச்சிருந்தது தொடர்ச்சி தமிழ் தேசிய எரிஞ்சிட்டு குருக்க குறுக்க ஓடிக்கிட்டு கூடாது புரியுதா திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள் நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்டா துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் நான் தமிழனா திராவிட உங்ககிட்ட கேக்குறேன் நாங்கள் தமிழர் திராவிட தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானது என்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதுன்னா திராவிட வேற பக்கம் இருக்கார் தமிழர் வேற பக்கம் இருக்கார் இல்லையா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும் தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றாரு இந்த மற்றவர்கள் யாரு நாங்க தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போகிற மாதிரி இருக்கான் அப்போ இந்த கூட்டத்தை மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிட இந்த மற்ற மக்கள் தனியார் கண்ணில் இருக்கானா இல்லையா நான் கேட்கறது கேள்வி நீங்கள் கேட்டால் நான் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க நீங்க கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி கேட்கும்போது நான் கேக்குறதுக்கு பதிலா நான் கட்சி தலையில தலையை அப்படிலாம் அப்படிலாம் பாத்தி மூடுறேன் அதெல்லாம் வேற ஏதாவது கேளுங்க அது அந்த ஞான சேர வேண்டியானுங்க இல்ல இப்போ நான் ஒன்னு கேக்குறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்டு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் பேசின அறிவார்ந்த வெறுமக்கள் நீங்க கேட்டுக்கலாம் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை எல்லாத்தையும் தீத்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்து விட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு இருக்கு மக்கள் போராடுறாங்க இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போரா போராட்டத்துக்கு அனுமதி மறுத்ததிகா அப்போ குற்றவாளி ஞானசேகரன்னு ஆரப்ப பதில் இருக்கா என் வீட முற்றுகை மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடித்து நொறுக்கி பேசுகிற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக நின்று போராட அனுமதி தரேன் பதில் உண்டா பதில் சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன் பேசுறாருனா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணைச்சு சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட ஒரு குற்றவாளிய ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்கிறார் என்றால் இது எப்படி எடுத்துக்கிறது எதை பற்றி பேச நீங்கள் தகுதி நேர்மை அருகதாக அவதூரை தவிர ஒன்றை இருக்கா அற்ப விமர்சனம் அவதூறு குப்பாய் தவிர வேற இருக்கா ஆக்கப்பூர்வமாக ஒரு கேள்வி என்னை நோக்கி எடுப்போம் உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கு யாருக்காவது இருக்கா இருக்கா புதுசா நாங்கள் ஏதாவது பெரியார பற்றி பேசுறோமா பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம் அதில் என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு அதுதான் நீங்க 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 காங்கிரசில இருந்து காங்கிரஸ் வாழ்க்கை பேச காங்கிரஸ் கடவுள் இல்லை பேசி இருந்த பேரறிஞர் அண்ணா இருக்கிற பெருந்தளை ஒன்றே குளம் ஒருமணி தேவையா வெளியிட்டு வந்து இப்பதான் அப்பதான் போட முடியும் தவறான தவறான புரிதல் தவறான புரிதல் இருக்க பண்ணலையே அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாரு சரிங்களா ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்தா பெரியார ஏத்து பேசினார் சட்டசபையில இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்புல கைது செய்யலேன்னு கேட்டிருக்காரு ஐயா பட்டோர்ஜலம் ஆட்சி அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழிநடந்த நடந்த பாதைங்கிறதுக்காக அது அமைதியா கடந்து போனேன் நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிட நிறு நிறுவும் போது அதை உடச்சு நுறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு தான் எல்லாரும் போது இல்லை பலமுறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்கனவே பெரியார்தான் போராடினார் சேர்க்கலை இருக்கிறோம் நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுழுக்க வேண்டிய தேவை இருக்கு நான் விட்டுட்டு பேசாம போயிருக்கு பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும் போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்க கொள்கை வழிகாட்சும் மறுபடி தோடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்க சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை ஏற்று போராடுறேன் எனக்கு முற்றுகை நான் சரி வா அப்படி வந்துருது நீங்க போயிருந்தா நான் பாட்டு பேதான் போயிட்டு வந்திருப்பேன் நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒளிகள்ல என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்கை என்பதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகள்ல என் கோட்பாடு தமிழ் தீசியம் வெள்க வளர்கிறதா என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி ஹிந்தி ஒளிகள் தமிழ் வளர்க வாழ்க அதான் எங்களுக்கு கோட்பாடு அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை என் தாய்மொழியை அடிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு அப்ப நீ குறுக்கு ஊருக்கு வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா அண்ணன் அப்பா என்ன ஐயா அண்ணன் கொய்யா அண்ணன் போட்டு விழுற அனுபவம் எடுக்க வேண்டியதுதான் பாத்துக்கிறீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவர் ஊடகவியலாளர்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசணும் ஐயா நீங்க கேள்வி கட்டி தற்போது உற்பதெல்லாம் பேச கூடாது நான் பேசுன்னு உள்வாங்க அங்க பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ் யார் அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க சொல்லுங்க ஏன் இவ்வளவு நாள் வெளியிலே பேசாமல் இருந்துச்சு திடீர்னு இடியிருந்து பெரியாரி பேசுறதுனால வெளியில வரையா திமுக இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல சொன்னுக்கேன் அவனுக்கு இந்த நாட்டுல எந்த சம்பந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தோ நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை இது தெரிஞ்சவன என் கட்சியிலுக்கு ரெண்டு இஸ்லாமிய நாங்கள் நாங்க பெரியார்கள் இவன் இவள் நாள் இதுக்கு வெளியில் இருந்தா போய் அப்போயும் சேர வேண்டியது தானே பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேம்மா பெரியாரப்ப பேசுவாரி தீமான் அப்போ போய் திமுக சேரணும்னு பெரியார் மேலே பட்டி கொண்டவர்கள் தானே மாண்புமிகு முதல் வரையும் மாண்புமிகு துணை முதல் வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம அந்த பெரியாரை பற்றி பேச சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்ன தேவத்து பிரிச்சு தெரியும் பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகுதி பொதுத்து தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவர்கா அனாதைகளா சேர்ந்து கூட்டு நிற்கிற நான் நான் தண்ணி திணிக்கிறேன் நான் அனாதையா நீ அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிடுற அனாத பேல பார்த்து என் அரண்டு போய் தெரியல எதுக்கு தெரியல பெரியார வச்சு பேசிட்டே இருங்க பெரியார பேசிக்கிட்டே இரு நான் பிரபாகரனை பேசிருக்கேன் பொது என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன் நீ பொது தளத்தில் பெரியார பேசி ஓட்டு கேட்க யார் பெரியாருன்னு தெரியல கேட்டிருக்கீங்களா கேட்குறீங்களா நீ சொல்கிறபடி ஸோ கால்டு டாரரிஸ்ட்டு அப்படிதான் நீ சொல்கிற எங்கள் அண்ணன் அப்படி தானே சொல்கிற அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர் ஃபோர் ஃபோர்ஸாக மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நிற்கிறேன்ல நீ அப்படி பேசு எதையாவது பேசிட்டு தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு வெடிவிடும் ஈரோடு கிணக்கில் சூரியன் மறைந்தால்தான் தான் சமூகத்திற்கு